நேத்துல இருந்து ஒரு வீடியோ இணையதளங்கள் முழுக்க பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ தான் அது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு கோவிலை இடிக்கிறாங்க, உடனே பின்னால இருந்து நிறைய சத்தம், ஐயோ எங்க இந்து கடவுள் கோவில் அடிக்கிறாங்க, முருகன் கோவில் அடிக்கிறாங்க, காளியம்மன் கோவில் அடிக்கிறாங்க அப்படின்னு மக்கள் கத்துற மாதிரியான ஒரு வீடியோ வைரல் ஆகுது. கொஞ்ச நேரத்துல இந்து முன்னணிக்காரங்க, பாஜகக்காரங்க அங்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. இந்து விரோத திமுக அரசை கண்டிக்கிறோம் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு போடுறாரு. இந்து விரோத திமுக அரசு இந்து கோவிலில் முருகன் கோவில இடிக்கிறாங்க, இதற்கு நாம பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறாரு. உடனே அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆகுது. இன்னைக்கு காலையில இருந்து மொத்த சோசியல் மீடியாவிலும் இந்த வீடியோ தான் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னடா நடந்துச்சு அப்படின்னு போய் தேடி பார்த்தா மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை இந்த இந்து முன்னணி பாஜக சங்கி கும்பல் ஜாதி வீரோட சேர்ந்து செஞ்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களோட இடத்தை ஆக்கிரமிச்சு ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க. இதை நீதிமன்றம் அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க அகற்ற விட மாட்டோம், இது எங்களுடைய கோவில், எங்களுடைய காலங்காலமா கட்டப்பட்டிருக்க கோயில் அப்படின்னு வழக்கம் போல ஒரு பொய் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கோவில் எவ்வளவு ஆண்டு காலமா இருந்துச்சு, இந்த நிலம் யாருக்கு சொந்தமானது, யாரு கொடுத்தது, இது எல்லாத்தையும் தெள்ள தெளிவா விரிவா பார்க்க போறோம். நான் உங்கள் மணியமுதன், இது உங்கள் Karunchattaipadai Media. வாங்க காணொலிக்கு போயிடலாம். பாஜகவோட, இந்து முன்னணியோட, இந்து மக்கள் கட்சியோட, இல்ல எல்லா சங்கிகளோட Facebook page, Twitter account, Insta, YouTube இதுல எல்லாம் ஒரே வீடியோ தான் வைரல். ஒரு கோவிலை இடிக்கிறாங்க, சுத்தி மக்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, அழுகுறாங்க. இந்த வீடியோவை க்ளோஸ்அப்ல வச்சு எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அதுவும் நிறைய பேரை விட்டு பேச வைக்கிறாங்க. நிறைய பெண்களை வச்சு, பாத்தீங்களா எங்க கடவுளை வந்து இப்படி பண்றாங்களே, அநியாயம் பண்றாங்க, உங்க பிள்ளைகளாம் நல்லா இருக்காது அப்படின்னு பெண்கள்லாம் பேசுற மாதிரியான ஒரு வீடியோ எடுத்து அதிகமா பரப்புறாங்க. இதற்கு காரணம் திமுக அரசு தான். திமுக அரசு இந்து கடவுளை அழிக்க பாக்குது, இந்து மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னா அந்த வீடியோ முழுக்க இவங்க தொடர்ந்து பேசி வர்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்துல பெருமாநல்லூர் பகுதி பக்கத்துல இருக்கக்கூடிய ராக்கியாபட்டி அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில அருந்ததிய மக்கள் அடர்த்தியா வாழ்றாங்க. அந்த பகுதியை சுற்றி அருந்ததிய மக்கள் நிறைய வசிக்கிறாங்க. அந்த அருந்ததிய மக்களுக்காக வீட்டுமனை பட்டாவை கடந்த ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இடம் கொடுக்குறாங்க. அங்க அருந்ததிய மக்கள் இருக்காங்க. அந்த அருந்ததிய மக்கள் மிகவும் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுதான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறாங்க. யாருக்குமே பெரிய அளவு சொந்த வீடு இல்லாம இருக்குது. அதனால அன்றைய ஜெயலலிதா அரசு என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்களுக்காக வீட்டு மனை பட்டா கொடுக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்ல, சில ஈழத்தமிழர்களுக்கும் அந்த பகுதியில குடியிருப்பை கட்டி கொடுங்க அப்படின்னு ஜெயலலிதா ஆட்சி காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கொடுக்கப்படுது. உடனே அங்க இருக்க ஜாதி வெறியர்கள், தலித் மக்களும் ஈழத்தமிழர்களும் நம்ம பகுதிக்கு குடியிருப்பு வந்துட்டா, நம்ம பகுதிக்கு வந்துட்டா என்ன ஆகுறது, இவ்வளவு பெரிய நிலத்துல வீடை கட்டிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுறது, அவங்க நமக்கு இணையா வந்த மாதிரி ஆயிரும், அவங்கெல்லாம் சொந்த வீடு வச்சுட்டா அப்ப நாம என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உடனடியாக என்ன பண்றாங்க, ஜெயலலிதா அம்மையார் அறிவிச்ச உடனேயே சின்ன ஒரு ஒரு சிலை மாதிரி செஞ்சு ஒரு கல் மாதிரி வச்சு சாமின்னு கும்பிடுறாங்க. கொஞ்ச நாள்ல வந்து முருகன் கோவில் அப்படின்னு கட்டுறாங்க. பக்கத்துல சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சு அதை வந்து ஒரு பெரிய கோவில் மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்குள்ள வந்து அதை கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பக்கத்துல இருக்க எல்லாரும் வந்து அதை கோவில் சாமி அப்படின்னு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல அந்த கோவிலுக்கு பெயர் வச்சிடுறாங்க, செல்வ முத்துக்குமாரசாமி திருக்கோவில் அப்படின்னு பெயர் வச்சிடுறாங்க. சுத்தி இருக்க எல்லாரும் இது நிறைய அதிசயம் செய்யற சாமி, இந்த கோவிலுக்கு எல்லாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி விளம்பரம் பண்ண உடனே அடிக்கடி மக்கள் வர்றாங்க. அதை ஒரு சின்ன அளவுல ஒரு செட்டு மாதிரி போட்டு கோவிலா வச்சு மக்கள், அப்பாவி மக்கள் வணங்குறாங்க. அவங்களுக்கு இந்த இடம் ஆக்கிரமிப்பு இடம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஜாதி வெறியோட அயோக்கியத்தனம் அப்ப தெரியல, வந்து மக்கள் வணங்கிட்டு போறாங்க. இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்க மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாங்கன்னா, இந்த இடம் இங்க இருக்க சுற்றி இருக்க இடம் எல்லாமே அருந்ததிய மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிடுறாங்க. இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்ற உத்தரவின் பேர்ல அங்க காவல்துறை அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றுறாங்க. அங்க இவங்க ஒரு செட்டு மாதிரி போட்டு கோவில் மாதிரி கட்டி வச்சிருந்தாங்க, அதை அகற்றுறாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், இங்க பல ஆண்டுகளா நூறு ஆண்டு காலமா இங்க முருகன் கோவில் இருக்குது, பல பல்லாயிரக்கணக்கு ஆண்டு காலமா அங்க முருகன் கோவில் இருக்குது, காளியம்மன் கோவில் இருக்குது, சின்ன சின்ன சிலையெல்லாம் நாங்க வச்சிருந்தோம், அதையெல்லாம் இடிச்சுட்டாங்க, அதையெல்லாம் இடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டாங்க இந்து விரோத திமுக அரசு அப்படின்னு அயோக்கியத்தனமா எச்சத்தனமா பொறுக்கித்தனமா ஒரு பொய்யை பரப்புறாங்க. இவன் தான் சொல்றான் இந்துக்களே ஒன்று கொடுங்கன்றான், நாம எல்லாம் இந்துக்கள் அப்படின்றான். ஏண்டா அப்ப அருந்ததிய மக்கள், உழைக்கும் அருந்ததிய மக்கள் இந்துக்கள் இல்லையா? அவர்களுக்கு பட்டா கொடுக்கிற இடத்துல கொண்டு போய் நீ கோயிலை கட்டுறேன்னு சொல்லி ஒரு செட்டை போட்டு ஒரு சாமி சிலையை வச்சுட்டு அவங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றியே, அவங்க வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்றியே, நீ எல்லாம் இந்து ஒற்றுமையை பற்றி பேசலாமாடா? உன் பேச்சுப்படி அருந்ததிய மக்களும் இந்துக்கள் தானே, ஏன் அந்த மக்கள் அங்க குடி வரக்கூடாதா? வீடு கட்டக்கூடாதா? சொந்தமா வீடு கட்டி வாழக்கூடாதா? வாழக்கூடாது. அது எப்படி அருந்ததிய மக்கள்லாம் இங்க வந்து வீடு கட்டி வாழலாம், நமக்கு இணையா வந்துடலாம் அப்படிங்கிற ஜாதி வெறி. அந்த ஜாதி வெறிகளுக்கு இந்த இந்து முன்னணியும் பாஜகவும் துணை போறாங்க. இந்த ஈர வெங்காயம் பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிவு போடுறாரு, இந்து விரோத திமுக அரசு பாத்தீங்களா, இந்து கோவில் இடிச்சிருச்சு, சும்மா விடமாட்டோம், நாங்க பழி வாங்க விடமாட்டோம் அப்படின்றாரு. காடேஸ்வர சுப்பிரமணியன் போய் மறியல் செய்ய போறாரு. காடேஸ்வர சுப்பிரமணியனுக்கு நேர்மை இருந்தா, கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா, ஐயோ அந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்கள், ஈழத்தமிழர்கள் இங்க வந்திருக்காங்களே, அவங்களுக்காக தொகுக்கப்பட்ட ஒரு வீடாச்சே, ஈழத்தமிழருக்காக கொடுக்கப்பட்டிருக்க அந்த இடம், ஈழத்தமிழருக்கு கட்டி கொடுக்கப்படுற இடம், அங்க வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. அதுல போய் இவன் இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுட்டு கோயிலை கட்டி வச்சுட்டு இந்த கோயில் இடிக்கிறாங்கன்னா இடிக்கத்தான் செய்வாங்க. இதே வேலையா போச்சு. பல இடங்கள்ல இவன் என்ன பண்றான்னா, ஒரு இடத்த ஆக்கிரமிக்கணும் அப்படின்னா ஒரு சின்னதா போய் ஒரு செங்கல் நட்டு வைக்கிறான், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதை வந்து ஒரு சிலையை வைக்கிறான், அப்புறம் அது கோவிலா செட்னு செட்டா மாத்திடுறான், ஆக்கிரமிப்பிடுறான்னு சொன்னா அது எப்படி எங்க இந்து கோவில் இருக்கு, எங்க இந்து கடவுள் இருக்கு, அதை நீ எடுத்துடுவியா, இது எப்படி நாங்க வேடிக்கை பார்ப்போம், நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னா இவங்க தொடர்ந்து பல இடங்களை ஆக்கிரமிக்கிறாங்க. இந்து முன்னணி பாஜக சங்கி கும்பலுக்கு என்ன வேலைன்னா, இவங்களுக்கு எப்படி நிறைய சொத்து வருதுன்னா பல இடங்களை போய் இப்படித்தான் ஆக்கிரமிக்கிறாங்க.
ஏய் ஒண்ணு வேணாம்டா, நீ அந்த மக்கள் உழைக்கிற மக்கள் அன்றாடம் வேலைக்கு போய் அருந்ததி சமூகத்துல அங்க இன்னும் பல பேர் துப்புரவு பணியாக இருக்கிறாங்க, இன்னும் வந்து மலமளி தொழில் செய்றாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு பட்டா கிடைச்சு ஒரு வீடு கட்டினா அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் அவங்களுக்கு. ஒரு துப்புரவு பணியாளர் வீடு கட்டுறது உனக்கு பொறுக்கலையா? ஒரு மலம் அள்ளும் தொழிலாளி வீடு கட்டி வாழ்றது உனக்கு பொறுக்கலையா? நீ என்னடா அப்புறம் இந்து இந்துன்னு பேசுற விளக்கென்ன? இதுக்கு வந்து கடவுளை உள்ள கொண்டு வருவாங்க. எங்க முருகன் கோவில் இடிச்சுட்டாங்க அப்படியே அதுல சில பேர் கண்ணீர் விடுறாங்க, ஐயோ பாத்தீங்களா நாங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டோம், நாங்க குழந்தை மாதிரி வளர்த்தோம். எதுக்கு நீ குழந்தை மாதிரி அடுத்த இடத்துல போய் எதுக்கு நீ கோவில் கட்டுற? அடுத்த இடத்துல போய் நீ எதுக்கு ஆக்கிரமிக்கிற? உன் இடத்துல நீ சொந்தமா இடத்த வாங்கி போடு, கோவிலுக்குன்னு ஒரு நிலத்தை வாங்கி போடு. ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ உங்ககிட்ட காசு இல்லையா, பணம் இல்லையா, இந்து முன்னணி காசு இல்லையா, பாஜக காசு இல்லையா, நீ வாங்கி போடு, நிலத்தை வாங்கி போடு, வீடை கட்டு, கோவிலை கட்டு, சாமியை வை, கும்பாபிஷேகம் பண்ணு. உன்னை யாரு நடத்த வேணாம்னு சொன்னா? அருந்ததிய மக்களுக்காகவும் ஈழத் தமிழர்களுக்காகவும் அரசு கொடுத்த நிலத்தை போய் ஆக்கிரமிச்சு வச்சு அதுல நான் கோயிலை கட்டுறேன், முருகனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிச்சிருக்கிற, அதை அரசு எடுத்தா இந்து விரோத திமுக அரசு அப்படின்னு சொல்ற. இதுதான் இந்த சங்கி கும்பலோட உண்மையான முகம், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்துக்கள் அப்படின்னா எல்லாரும் இந்துக்கள் தானே, கவுண்டர் இந்து தானே, தேவர் இந்து தானே, வன்னியர் இந்து தானே, தேவேந்திரர் இந்து தானே, பறையர் இந்து தானே, அருந்ததியர் இந்து தானே. ஆனா அருந்ததியர் மட்டும் ஆகாது, பறையர் மட்டும் ஆகாது, பட்டியல் சமூக மக்கள் மட்டும் இவங்களுக்கு ஆகாது. இப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை பட்டியல் சமூக மக்கள் புரிஞ்சுக்குங்க, பட்டியல் சமூக இளைஞர்கள் புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் இந்த விவரம் தெரியாம பாஜகவில் போய் இணையறீங்க, இந்து முன்னணியில போய் இணையறீங்க. இவன் எவ்வளவு ஆபத்தானவன்ற புரிஞ்சுக்குங்க. சொல்லு, காடேஸ்வர சுப்பிரமணியன் சாதாரண ஆளா, கோடீஸ்வரன் தானே சொல்லு. ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, அந்த கோயிலை நான் கட்டி தர்றேங்க என் நிலத்துல அப்படின்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்ட? ஏன்னா இந்த காடேஸ்வர சுப்பிரமணியனே ஒரு ஜாதி வெறியன். இந்த காடேஸ்வர சுப்பிரமணியன் ஒரு ஜாதி வெறியன். தனக்கு நிகரா ஒரு அருந்ததியர் வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான், வீடு பட்டா வச்சிருக்கூடாது, வீட்டு மனை பட்டா வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த ஜாதி வீரர்கள் இவ்வளவு வேலை பார்க்குறாங்க. இதை வந்து நயினார் நாகேந்திரன் வெக்கமெல்லாம் பதிவு போடுறாரு. இதை மொத்த சங்கிகளும் ஷேர் பண்றாங்க. இந்த உண்மையை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த உண்மை எதுவும் தெரியாம எல்லாரும் நிறைய பேர் ஆமாங்க பாத்தீங்களா கோவில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு பரப்புறாங்க. அப்பாவி பொதுமக்கள் இந்த இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, அர்ஜுன் சம்பத், ராம ரவிக்குமார், பாஜக, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், எச் ராஜா இப்படி இந்த சங்கி கும்பல் ஒரு விஷயம் சொன்னான்னா அது அப்பட்டமான பொய்யாதான் இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு நினைச்சுக்கோங்க.
நாளைக்கு நம்ம திராவிடர் பெரியார்கள் சார்பாக இப்படி அங்கே தலித் மக்களுக்கு எதிராக நடந்து கொள்கிற தலித் விரோத இந்து முன்னணியை, தலித் விரோத பாஜகவை கண்டித்து அவர்களுக்கு நாங்கள் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்க கோரி எங்கள் திராவிடர் பெரியார்கள் சார்பாக மதுரையில் தென்மண்டல ஐஜி அலுவலகத்தில் புகார் கொடுக்க இருக்கிறோம். நாங்கள் புகார் கொடுத்துட்டு அடுத்த நடவடிக்கை நம்ம எடுப்போம். இந்த சங்கி கும்பலை நம்பாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வந்த விஷயம். மீண்டும் சந்திப்போம்.